தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் விருத்தாம்பிகை கல்வி நிறுவனத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்தும், செல்போன் பேசிக்கொண்டு மது அருந்திவிட்டு வாகனத்தை இயக்கக்கூடாது, அதிவேகத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும், வாகனங்களில் சீட் பெல்ட் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும், சீட் பெல்ட் அணிந்து பயணம் மேற்கொள்ள வேண்டும், அதிக நபர்களை வாகனத்தில் ஏற்றிச் செல்லக்கூடாது, படியில் நின்று பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும், ஓடும் பேருந்தில் ஏறக்கூடாது, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிட்டு விலகிச் செல்ல வேண்டும், சாலை விதிகளை பின்பற்றி விபத்தினை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சாலை விதிமுறைகளை கடைபிடித்து செல்ல வேண்டும் என்று மாணவர்களுக்கு எடுத்துரைத்து விளக்கினர். அதன் பிறகு விருத்தாசலம் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பிருந்து நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சாலை பாதுகாப்பு குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி நெடுஞ்சாலைத்துறையினர் விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டு பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்வில் கோட்டை பொறியாளர் ஐயாதுரை, உதவி கோட்டம் பொறியாளர் வசந்த பிரியா, மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன், உதவி பொறியாளர் சங்கர், கண்காணிப்பாளர் கணபதி, வரைபட தொழில்நுட்ப அலுவலர் விமலாராணி, சாலை ஆய்வாளர் ராணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.